ஸ்ரீ வித்யா மந்திர் மெட்ரிக் பள்ளி கூட்டரங்கில் தூய்மை கணக்கெடுப்பு பரப்புரையாளர்கள் மற்றும் மேற்பார்வையாளர்களுக்கான ஒருநாள் பயிற்சி முகாம் நடைபெற்றது. தருமபுரி மாவட்டம் பாலக்கோடு ஸ்ரீ வித்யா மந்திர் மெட்ரிக் பள்ளி கூட்டரங்கில் தூய்மை கணக்கெடுப்பு பரப்புரையாளர் மற்றும் மேற்பார்வையாளர்களுக்கான ஒருநாள் பயிற்சி முகாம் நடைபெற்றது. இம்முகாமிற்கு பேரூராட்சி தலைவர் பி கே முரளி தலைமை வகித்து குத்துவிளக்கு ஏற்றி பயிற்சி முகாமினை தொடங்கி வைத்தார். பேரூராட்சிகள் உதவி இயக்குநர் கணேசன், செயல் அலுவலர் டார்த்தி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இம்முகாமில் தூய்மை இந்தியா திட்டத்தின் கீழ் செயல்படுத்தப்பட்டு வரும் தூய்மை பணிகள் குறித்தும், வீடுகளிலிருந்து குப்பைகளை தரம் பிரித்து வாங்குதல், கழிவுநீர் தூய்மை, திடக்கழிவு மேலாண்மை, கசடு கழிவுநீர் மேலாண்மை, பொது கழிப்பறைகள் தூய்மை, திறந்தவெளி மலம் கழிப்பு இல்லாத பேரூராட்சி என சான்று பெறுதல் மற்றும் பொதுமக்களிடையே சுற்றுப்புற சுகாதார தூய்மை குறித்து விழிப்புணர்வு செய்தல் ஆகியன குறித்து பயிற்சி அளிக்கப்பட்டது. இதில் தூய்மை இந்தியா திட்ட முதன்மை பயிற்சியாளர் ரவீந்திரன் கலந்து கொண்டு பயிற்சி அளித்தார். இப்பயிற்சி முகாமில் பாலக்கோடு, காரிமங்கலம், அரூர், பாப்பிரெட்டிப்பட்டி, பென்னாகரம், பாப்பாரப்பட்டி, மாரண்டஹள்ளி, கம்பைநல்லூர், காவேரிப்பட்டணம், கெலமங்கலம், தேன்கனிக்கோட்டை, பர்கூர், ஊத்தங்கரை உள்ளிட்ட பதினாறு பேரூராட்சிகளைச் சேர்ந்த பரப்புரையாளர்கள் மற்றும் மேற்பார்வையாளர்கள் கலந்து கொண்டு பயிற்சி பெற்றனர்.